வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து சமீபத்தில் மரணமடைந்த தன்னுடைய சிரிப்பு நகைச்சுவையால் மக்கள் உள்ளங்களை கவர்ந்த நடிகர் மதன் பாபு அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். திரு மதன் பாபு அவர்கள் ஒரு தமிழ் நடிகராக, துணை நடிகராக வலம் வந்தவர் மற்றும் நகைச்சுவை கதாபாத்திரங்களிலும் நடித்திருக்கின்றார். இவருடைய இயற்பெயர் என்று பார்த்தால் எஸ் கிருஷ்ணமூர்த்தி என்பதாகும். இவர் சனிக்கிழமை மாலை, நேற்று மாலை ஐந்து மணிக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு, குறிப்பாக கேன்சர் பாதிப்பால் தன்னுடைய எழுபத்தி ஒன்றாவது வயதில் மரணம் அடைந்திருக்கின்றார். இவர் ஒரு நடிகராக, நகைச்சுவை நடிகராக, துணை நடிகராக, இசை நாட்டம் கொண்டவராக, இசை அமைப்பாளராகவும் வலம் வந்திருக்கின்றார். மதன் பாபு என்ற பெயர் இவர் நாடக பெயர் மற்றும் சகோதரர் பெயரிலிருந்து இவர் அந்த பெயரை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் முதலில் நாடகம் மற்றும் தொலைக்காட்சி தொடர்களில்தான் அறிமுகமானார். அதன் மூலமாக இவருடைய நண்பர் அவருடைய தந்தையின் மூலமாக கே பாலச்சந்தர் அவர்களுடைய அறிமுகம் பெற பெற்று அதன் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் நீங்கள் கேட்டவை என்ற படத்தில் முதன்முறையாக நடித்திருந்தாலும் அவருக்கு முதன்முறையாக வெளிவந்த படம் வானமே இல்லை என்ற படமாகவே இருந்தது. இவர் அறுநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கின்றார். இவர் காமெடியனாக, துணை நடிகராக சிறப்பாக வலம் வந்தவர். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நடுவராகவும் இவர் பணியாற்றியிருக்கின்றார். இவர் அசத்தப்போவது யாரு என்று சன் டிவியில் வந்த நிகழ்ச்சியில் இவர் நடுவராக பணியாற்றி அனைவரின் உள்ளங்களையும் கவர்ந்தார். இதுபோன்று பொழுதுபோக்கு தொடர்களில் நிறைய அவர் நடித்திருக்கின்றார். காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர்களை முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு இவர் வலம் வந்தவர். இவர் முதலில் இசை ஆர்வம் கொண்டு பின் நடிகராக வலம் வந்திருக்கின்றார். இவருக்கென்று ஒரு தனி பாணி இருக்கின்றது. இவருக்கென்று ஒரு சிக்னேச்சரான ஒரு முக பாவனைகள், சிரிப்பு எல்லாம் சிறப்பாக ஒருங்கே பெற்றவராக இருக்கின்றார். இவர் இதய கோயில், வானமே இல்லை, நீங்கள் கேட்டவை, தேவர் மகன், பூவே உனக்காக, தெனாலி, ஃப்ரெண்ட்ஸ், நேருக்கு நேர், எதிர்நீச்சல், சந்திரமுகி போன்ற படங்களில் இவர் நடித்திருக்கின்றார். இவருடைய வேடிக்கையான முக பாவனை மற்றும் சிரிப்பு இவருக்கென்று தனி முத்திரையை, அந்தஸ்தை பெற்றுத் தந்ததாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில் இவருடைய கிரக அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றன, நவாம்சம், ராசி கட்டம், தசாபுத்தி சார்ந்த பலன்கள் எதை சுட்டி காட்டுகின்றது, அவருக்கு எதனால் உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டது மற்றும் இவருடைய மரணம் சார்ந்த தன்மைகளை எல்லாம் இவருடைய கிரக அடிப்படையில் பொருத்தி பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக இதுபோன்று காமெடி நடிகராக வலம் வர வேண்டும். நாம் பல்வேறு காமெடி சார்ந்த கதாபாத்திரங்களை விளக்கியிருக்கின்றோம். அதை சார்ந்த சுக்கிரன் செவ்வாய் நன்றாக இருந்தால்தான் அவர்களால் காமெடி கதாபாத்திரத்தில் சிறந்து விளங்க முடியும். குறிப்பாக சுக்கிரன் தான் நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றத்திற்கு காரணமாக அமைகின்றது. அந்த சுக்கிரன் ஆட்சியாக, உச்சமாக, நீச்சமாக இருந்தால் அவர்களால் இதுபோன்று காமெடி கதாபாத்திரங்களில் வலம் வர முடியும். குறிப்பாக இவர் அதிகமாக எக்ஸ்பிரஷன்ஸ், முகபாவனை மூலமாக ரசிகர்கள் உள்ளங்களை கவர்ந்தவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் அவருக்கு இரண்டாம் பாவகம் நன்றாக இருக்க வேண்டும். இசைத்துறை, சினிமா துறை என்றாலே சுக்கிரன் செவ்வாய் அது சார்ந்த தொடர்புகள், கேது செவ்வாய் சார்ந்த தொடர்புகள் மற்றும் ஒன்பதாம் இடம், நான்காம் இடம் இவையெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். இதுபோன்ற ரியாலிட்டி ஷோஸ், தொலைக்காட்சி தொடர்கள் இவையென்றால் மூன்றாம் இடம். மற்றும் இவருக்கு ஒரு நடுவராக செயல்பட வேண்டும் என்றால் சனி நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் பன்னெண்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். இதுபோன்று பொழுதுபோக்கு தொடர்களில் நடுவராக செயல்பட வேண்டும் என்றால் சனியும் பன்னெண்டாம் இடமும் நன்றாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு கிரக அம்சங்கள் எந்த அளவுக்கு பொருந்தி போகின்றன என்பதை பார்க்கலாம். இவருக்கு நவாம்சத்திலே பாருங்கள், லக்னத்தில் கேது, மூன்றாம் இடத்தில் சூரியன் நீச்சமாக குருவுடன், நான்காம் இடத்தில் சனியும் மாந்தியும், ஆறாம் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், ஆறாம் இடத்தில் சந்திரன், ஏழில் ராகு, எட்டில் சுக்கிரன் மற்றும் பத்தாம் இடம் சார்ந்து புதனும் இருந்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் இவருடைய லக்னாதிபதியே நீச்சமாகி மூன்றாம் இடத்தில் வருவதுதான் முதலில் இவர் ஒரு இசைத்துறை சார்ந்துதான் இவருடைய நாட்டமும் விருப்பம், அதுவும் குருவுடன் சேர்ந்திருக்கின்றார். இசை நாட்டம் விருப்பம், நாடக கச்சேரிகளில் எல்லாம் இவர் பங்கேற்றிருக்கின்றார் மற்றும் தொலைக்காட்சி தொடர்கள் சீரியல் ஆக்டராக தான் இவர் வலம் வர நினைத்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலே இவருடைய லக்னாதிபதி நீச்சமாகி மூன்றாம் இடம் வருவது மற்றும் லக்னத்தில் கேது இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இவரை இதுபோன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுத்தியிருக்கின்றது. மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருடைய இயற்பெயர் என்பது கிருஷ்ணமூர்த்தி. இவருக்கு மதன் பாபு என்ற பெயர் வந்ததற்கு காரணம் என்று பார்த்தோம் என்றால் இவருடைய சகோதரருடைய பெயரை இவர் அடைமொழியாக எடுத்திருக்கின்றார். மூன்றாம் இடம் நீச்சமாக இருப்பதன் அடிப்படையில் சகோதர சகோதரிகள் சார்ந்த அமைப்பு, அதுவும் சூரியனாக இருப்பதனால் சகோதரர் பெயரை அடைமொழியாகவும், பொதுவாக சுக்கிரன் உச்சமாக இருந்தாலே அவர்களை மன்மதன் என்று குறிப்பிடலாம். இவர் மதன் பாபு என்ற பெயரை அடைமொழியாக வைத்திருப்பது மிக மிக பொருத்தமாக பொருந்தியே இருக்கின்றது. இவருக்கு நவாம்சத்தில் நான் குறிப்பிட்டபடி இவர் அதிகப்படியான படங்களை நடித்திருக்கின்றார். பொதுவாக இதுபோன்று ஆறாம் இடத்தில் சந்திரன் வருவது இவர் தொடர்ச்சியாக அந்த உழைப்பு சார்ந்த நாட்டம் விருப்பம் இயல்பாகவே இவர்களுக்கு இருக்கும். அதேபோல் ஆறாம் அதிபதி நான்காம் இடத்தில் வருவது, பொதுவாக ஆறாம் அதிபதி நான்காம் இடத்தில் வந்தாலே அவர்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஏதோ ஒன்று உழைப்பு என்பது உடல் உழைப்பு தான் என்று கிடையாது, ஏதோ ஒன்று அடிப்படையில் இயங்கிக் கொண்டே இருப்பார்கள். நம்முடைய இதயம் எவ்வாறு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கின்றதோ அதுபோன்ற தன்மை கொண்டவர்கள் தான் இவர்கள். மற்றும் இவருக்கு கிரக அம்சங்கள் சிறப்பாக இருக்கின்றது. நான் குறிப்பிட்டபடி சுக்கிரன் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். ராகு கேது தொடர்புகள் ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். இவருடைய ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடம் வருவது சிறப்பு. சுக்கிரன் உச்சமாகவே இருக்கின்றார் மற்றும் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை இவருடைய நவாம்சம் தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் முழுமையான பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருக்கு ஞாயிற்றுக்கிழமை சதயம் இரண்டாம் பாதம் நட்சத்திரம், கும்பராசி, கன்னி லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு லக்னத்திலேயே பார்த்தோம் என்றால் சுக்கிரன் நீச்சமாக இருக்கின்றார். இரண்டாம் இடத்தில் சூரியன் நீச்சமாக மற்றும் சனி புதனுடன் சேர்ந்திருக்கின்றது. இவருக்கு ஒரு சூரியன் நீச்சம் வர்க்கோத்தமும் இருக்கின்றது. சுக்கிரன் உச்சம் நீச்சம் சார்ந்த அமைப்பு இருக்கின்றது. நவாம்சத்தில் உச்சமாக, ராசி கட்டத்தில் நீச்சமாக மற்றும் சூரியன் நீச்சமாக இரண்டிலுமே இருக்கின்றது. சனி உச்சமாக இரண்டாம் இடம் சார்ந்து புதனுடன் சேர்ந்திருக்கின்றார். ஐந்தாம் இடத்தில் ராகுவும், ஆறாம் இடத்தில் சந்திரனும், பத்தாம் இடத்தில் குரு வக்ரமாக மாந்தியுடன் சேர்ந்திருக்கின்றார். இவருக்கு புதன் புஷ்கர நவாம்ச நட்சத்திரம் சிறப்பு. பதினொன்றாம் இடம் கேது. செவ்வாய் இவருக்கு பன்னெண்டாம் இடத்தில் மறைந்தாலும் அவர் டிகிரி அடிப்படை இருபத்தி ஒன்பது டிகிரியை கடந்து விடுகின்றார். கிட்டத்தட்ட அவர் நெருக்கமாக வருகின்றார் சுக்கிரனுக்கு. சுக்கிரனும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம். இதன் அடிப்படையில் நீங்கள் பாருங்கள், ஒருவர் இசைத்துறையில் கலைத்துறையில் இரண்டிலுமே சாதிக்க வேண்டும். இதுபோன்ற நாடகம், ரியாலிட்டி ஷோஸ்லாம் சாதிக்கணும் அப்படின்னாலே அவருக்கு ஒன்று ரெண்டு பன்னெண்டாம் இடம் தொடர்புகள் மிக மிக அருமையாக உள்ளன.
அதன் அடிப்படையிலேயே பார்த்தோம் என்றால் இவருக்கு சுக்கிரன் செவ்வாயும் நெருக்கமான அமைப்பு, கலைத்துறை ஈடுபாடு இயல்பாகவே இருக்கும். மற்றும் இரண்டாம் இடம் நீச்ச யோகம் இருக்கின்றது, லக்னமும் நீச்ச யோகம் இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே நான் குறிப்பிட்டிருந்தேன், இரண்டாம் இடம் நன்றாக இருந்தால்தான் அவர்களுக்கு முக பாவனைகள், அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் நன்றாக அமையும். மற்றும் சுக்கிரன் இருந்தால்தான் இது போன்ற சிரிப்புகளை எல்லாம் அவர்களால், அதிகப்படியான சிரிப்புகள் என்பது சுக்கிரன் நீச்சமாக இருப்பது ஏற்படுத்தும். மற்றும் சூரியனும் நீச்சமாக இருப்பது சற்று ஆரோக்கிய குறைபாடுகளை எல்லாம் கொடுக்கும். இரண்டிலுமே சூரியன் நீச்சமாக இருந்தால் ஆறாம் இடம் ஆரோக்கியம் என்றால் மூன்று ஆறு எட்டு பத்து போன்ற இடங்களையெல்லாம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இவருக்கு பார்த்தோம் என்றால் அன்புள்ளம் கொண்டவராக, பாசத்துக்கு இயங்கக்கூடியவராக, உயர் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற இரு விருப்பம் கொண்டவராக மற்றும் குடும்ப பாசம், பந்தம், பிணைப்பு அதிகம் கொண்டவராக, இதுபோன்று உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை பொருந்தியவராக, உணர்வுகளை உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவராக மற்றும் அதிகமாக உழைப்பை விரும்பக்கூடியவராக, மக்கள் சார்ந்த தொடர்பில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவராக இருக்கின்றார். பொதுவாக ஐந்து மற்றும் பதினொன்று இடம் சார்ந்து ராகு கேது வருவது தந்தை சார்ந்த மற்றும் சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய கடமைகளை சுட்டிக்காட்டும். மற்றும் இவருக்கு கிரக அம்சங்களின் அடிப்படையில் இவர் நல்ல சிந்திக்கும் திறன் ஆற்றல் கொண்டவராகவே இருக்கின்றார். நல்ல நிர்வாகத்திறன் பொருந்தியவராகவும் இருக்கின்றார். இவர் ஒரு துணை நடிகராக வலம் வருவதற்கு இவருடைய நவாம்சம் தெளிவாக மூன்றாம் இடம் சார்ந்த நீச்ச யோகம் அவர் துணை நடிகராக இசை சார்ந்த துறையில் நாட்டம் இருப்பதெல்லாம் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. நகைச்சுவை கதாபாத்திரம் என்றாலே மூன்றாம் இடம் மற்றும் இது போன்ற சுக்கிரன் செவ்வாய் இரண்டுமே சுக்கிரன் செவ்வாய் நெருக்கமாக வருகின்றார்கள். சுக்கிரன் நீச்ச உச்ச யோகம் எல்லாம் சிறப்பாக இருக்கின்றது. இசை மேடை நாடகங்களெல்லாம் சிறந்து விளங்கியிருக்கின்றார். மற்றும் இவர் ஒரு ஆங்கராகவும் இருந்திருக்கின்றார். மீடியா துறைகள் என்றாலே மூன்றாம் இடம் நவாம்சத்தில் தெளிவாக காட்டுகின்றது. மற்றும் இவர் பார்த்தோம் என்றால் அதிகப்படமான படங்களை நடித்ததற்கெல்லாம் இந்த ஆறாம் இடத்தில் பார்த்தோம் என்றால் இங்கும் ஆறாம் இடம் சார்ந்து சந்திரன் வரக்கூடிய அமைப்பு. மற்றும் ஆறாம் அதிபதியும் பார்த்தோம் என்றால் உச்சமாக இருக்கின்றார். சனி ஆறாம் அதிபதி நவாம்சத்திலும் சரி ராசி கட்டத்திலும் சரி அவர் ஒரு சிறப்பான அமைப்பில் இருக்கின்றார். அதன் அடிப்படையிலே இவருக்கு இரண்டாம் இடத்தில் சனி உச்சமாக இருப்பது கடந்த கால நினைவுகளை அதிகமாக எடுத்துக்காட்டும். தன்னை அறியாமலே அந்த முகபாவனை எக்ஸ்பிரஷன்ஸ் வெளிப்படுத்துவதற்கு இந்த சனியும் உச்சமாக இருப்பது காரணமாகும். ஒரு ரியாலிட்டி ஷோவில் நடுவராக இருப்பது, சனி நன்றாக இருந்தால்தான் அவர்களால் நடுவராக இருக்க முடியும், ஒரு நீதிபதியாக இருக்க முடியும். நீதிபதி என்றால் ஒரு வழக்காடு மன்றத்தில் தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பல்வேறு துறைகள் இருக்கின்றது, இசைத்துறைகள் இருக்கின்றது, திரைத்துறைகள் மற்றும் கல்வி சார்ந்த பல்வேறு அம்சங்கள் பந்திய உணவுத்துறைகள். நாம் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய ஜாதகத்தை விளக்கியிருந்தோம். அவருக்கும் சுக்கிரன் உச்சமாக ப அவரை இதுபோன்று பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும், உச்சமாக இருந்து ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும். அதன் அடிப்படையில் அவர் இது போன்ற நான் விளக்கியிருந்ததன் அடிப்படையில் சொல்கின்றேன். அவருக்கு இதுபோன்று சனி உச்சமாக இருந்து அதன் செயல்பாடுகள் இதுபோன்று நடுவராக பல்வேறு துறைகள் சார்ந்து இயங்குவதற்கு அது காரணமாக அமையும். இது இவருக்கும் பார்த்தோம் என்றால் இவருக்கு சனி உச்சமாக இருக்கின்றார். இவருடைய லக்னாதிபதி பார்த்தோம் என்றால் இவருக்கு லக்னாதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதி இது சார்ந்த ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்கின்றது. புதன் சுக்கிரன் சார்ந்த பரிவர்த்தனை யோகமும் இருக்கின்றது. அதேபோல் பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாகி இரண்டாம் இடத்திலும் ரெண்டாம் அதிபதி லக்னத்திலும் வருவது இந்த ஒன்று ரெண்டு பன்னெண்டு சார்ந்த அந்த ஒரு கனெக்டிவிட்டி இவருக்கு சிறப்பாகவே இருக்கின்றது. மற்றும் இவருடைய திருமண அமைப்பு ஏழாம் அதிபதி பத்தாம் இடம், இவர் மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் இருந்திருக்கின்றார்கள். குழந்தைகளுக்காக இயங்கக்கூடியவராக, கவலைப்படக்கூடியவராக. எட்டாம் அதிபதியும் மறையக்கூடிய அமைப்பு, லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு கிட்டத்தட்ட. அதன் அடிப்படையில் இவருக்கு குழந்தைகள் சார்ந்த பாசம், பிரியம் இதெல்லாம் இயல்பாகவே அவருக்கு இருந்திருக்கும். இவ்வாறு இவருடைய கிரக அமைப்புகள் எல்லாமே ஒருங்கே பெற்ற ஒரு யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவர் தசாபுத்திகள் சார்ந்து பார்க்கும் பொழுதும் இவர் முதலில் ராகு திசையில்தான் பிறந்திருக்கின்றார். ராகு திசை ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலு, அதற்கு அடுத்து குரு திசை. குரு திசையில்தான் இவருக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் இடம் சார்ந்து வருவது. இவருடைய நண்பரின் மூலமாக இவருக்கு ஒரு திரைத்துறை அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. குரு அடுத்து சனி திசை. சனி திசை என்பது ஐந்தாம் ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் உச்சம். அதன் அடிப்படையில் இதுபோன்று நடிப்புத்துறையில் குறிப்பாக சனி திசையில் தான் இவருக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. இந்த சூரியன் சனியும் சேர்ந்து ஒரு நீச்ச யோகம் கிடைக்கப்பட்டதன் அடிப்படையில் இவருடைய முக பாவனைகளை வெளிப்படுத்தி மக்கள் ரசிகர்கள் உள்ளங்களை கவர்ந்தார். அதற்கடுத்து இவருக்கு புதன். புதன் திசை என்பது இவருடைய லக்னாதிபதி, அவரே பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் வருவது இவர் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை சிறப்பாக இயங்குவதற்கும், அடுத்ததாக கேது திசை, கேது பதினொன்றாம் இடம் ரியாலிட்டி ஷோ சார்ந்த செயல்பாடுகளில் இவர் ஈடுபடுவதற்கும், பிறகு தற்பொழுது நடப்பது சுக்கிரன் திசை. சுக்கிரன் சார்ந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு அவருக்கு சுக்கிரன் திசை தான் ஆரம்பமாயிருக்கின்றது. சுக்கிரன் திசையில் சுயபுத்தி மற்றும் சனி அந்தரம் தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் சுக்கிரன் இவருக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி மற்றும் சனி இவருக்கு ஐந்து ஆறாம் அதிபதி. அவர் இரண்டாம் இடத்தில் உச்சமாக இருப்பதன் அடிப்படையில் வயோதிகம் மற்றும் உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது மூன்று ஆறு மற்றும் எட்டு பத்தாம் இடங்களை பார்க்க வேண்டும். இவருடைய மூன்றாம் அதிபதி கிட்டத்தட்ட மறையக்கூடிய அமைப்பு மற்றும் மூன்று எட்டாம் அதிபதி மறையக்கூடியது லக்னத்தில் வருவது அவ்வளவு சிறப்பு என்று குறிப்பிட முடியாது. மற்றும் இவருடைய ஆறாம் அதிபதியான சனியும் இரண்டாம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். மற்றும் இவருடைய பத்தாம் அதிபதியான புதன் இரண்டாம் இடத்தில் வருவது. இந்த சூரியன் சனி புதன் சேர்ந்த அமைப்பெல்லாம் இது போன்ற உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். இதன் அடிப்படையில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் மற்றும் வயோதிகம் காரணமாக எழுபத்தி ஓரு வயதை கடந்திருக்கின்றார். அதன் காரணமாக இவர் மரணம் அடைந்திருக்கின்றார். இவருடைய ஆன்மா இறைவனடி சென்றடையும். நிச்சயமாக இவர் இவருக்கென்று ஒரு தனி பாணி இருந்தது, தனி முத்திரை பதித்திருக்கின்றார். இவருடைய சிரிப்பு என்பது ஒரு அக்மார்க் சிரிப்பு. இது அனைவராலும் இதை எளிதாக செய்துவிட முடியாது. அப்படிப்பட்ட இவருக்கென்று ஒரு தனி பாணி, தனி ஒரு நகைச்சுவை செயல்பாடுகளை மூலமாக மக்களின் உள்ளங்களை கவர்ந்த இவருடைய புகழ் என்றென்றும் நீடித்திருக்க இறைவன் நல்ல ஆசீர்வாதம் புரிவார். நாமும் இவருக்காக பிரார்த்தனை செய்து கொள்வோம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். இதுபோன்ற விளக்கப்பதிவுகளுக்கு என்னை பின்தொடரலாம். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.